திகல் பிதல் போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்போயா தஸ்பதிஷ்டார்த்த சித்தே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டராச்சாரியா ஹரீஷ் ராவணன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான் அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணதான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் உங்கள் பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும் இது இது இப்படி இப்படி நடக்கும் கவனமாக இருங்கன்னு சொல்லி அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழ்தடிக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்ட்மெண்ட் மூலியமாகவும் பண்ணால் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் நேரடியாக மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூரில் தென்லைக்கங்கா நகர் சப்கபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் எங்குன்றிருக்கு ஸோ நீங்க நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தங்கிட்ட பேசலாம் இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் தை மாதம் என்றாலே ஒரு குதூகலம் இருக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம் அதாவது பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது ஸோ அந்த நாளில் தான் ஒத்திராயணம் அப்படின்னு சொல்லுவோம் அது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு விவசாயிகளுக்கு அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை தரும் பதினான்காம் தேதி போகி பண்டிகை பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை பதினாறாம் தேதி பொங்கல் ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிண்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ஒரு தை மாதத்தில் உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமாக இருக்கட்டும் விச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது உங்கள் பேர் பயங்கரமாக பிரபலமாகும் உங்கள் இளைய சகோதரன் சகோதரியோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தெய்வ அனுகிரகம் சங்கர்பம் மனசு லேசாகிறது வண்டி வாகனங்கள் வாங்கிறது ஏகப்பட்ட நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவது பயணங்கள் நிறையா செய்வது உங்களுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக அந்த மாதம் இருக்கப்படுது நான் நாலு கிரக சேர்க்கை மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கும்பொழுது விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும் நிறைய பேருக்கு நல்ல காரியங்கள் காரியங்களுக்கு சென்று வருவது நிறைய பேருக்கு ஃபோன்லேயே வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் கிளிய கிளியர் ஆகும் அதாவது பொண்ணெல்லாம் பார்த்து முடிச்சுருவீங்க பையனை பார்த்து முடிச்சுருவீங்க வரன் கிடைப்பதற்கான பிராப்தம் ஏற்படும் எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி தங்கமாக செல்லக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட் இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சா போகிற அத்தனை பேர் உங்களுக்கு வந்து கூட இருப்பாங்க பயங்கரமான நட்பு உருவாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயு ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு சந்தோஷம்னு பக்கம் எழுபது சதவீதம் பொருளாதார ஏற்றமும் எழுபது சதவீதம் இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்க கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு நான் எல்லாமில் ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் சர்வேசனா சுகண பவந்த சமஸ்தன் மங்களாணி பந்தோனு வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க